சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ரேணுகாதேவி அம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடந்தது. திருபுவனம் பகுதி மக்களின் காவல் தெய்வமான முத்துமாரியம்மன் ரேணுகாதேவி அம்மன் கோவிலில் வருடந்தோறும் பங்குனி மாதம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக திருவிழா நடைபெறும். திருபுவனத்தில் வசிப்பவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பங்குனி திருவிழா நடைபெறும் பத்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் வந்து அம்மனை தரிசனம் செய்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் தினசரி சுற்றுவட்டார கிராம மக்கள் பலரும் அம்மனுக்கு அக்னி சட்டி, ஆயிரம் கண் பானை, கரும்பு தொட்டில் எடுத்து வந்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். இருபத்தி எட்டாம் தேதி பொங்கல் திருவிழா நடைபெற உள்ளது. முத்துமாரியம்மன் பங்குனி திருவிழா கொடியேற்றத்தினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடந்தன. விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்களும் பக்தர்களும் செய்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வெள்ளையன் ஊரணி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி செவ்வாய் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டு காப்பு கட்டுடன் விழா தொடங்கப்பட்டு தினந்தோறும் மாலையில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்று வந்தது. ஊரணி விநாயகர் கோவிலில் இருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், வேல் காவடி, மயில் காவடி, பறவை காவடி எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத தேர் திருவிழா உற்சவத்தினை முன்னிட்டு ஆலயத்தின் முன்பு நடப்பட்டுள்ள கம்பத்திற்கு பால் மற்றும் தீர்த்தங்கள் ஊற்றி கம்பத்தில் உள்ள அம்மனுக்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் இட்டு மகளிர் வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் காசி தீர்த்த அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மனுக்கு காலை சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் பங்குனி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக உற்சவர் எம்பெருமான் கருட சேவையில் காட்சியளித்தார். பின்னர் சிறிய பல்லாக்கில் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை பட்டாச்சாரியார்கள் தோள்களில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்தனர். அப்போது சக்கரத்தாழ்வார், பத்மாவதி தாயார், தன்வந்திரி, லட்சுமி ஹயக்ரீவர், சம்போன கோபாலன், காவிரி தாயார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. முன்னதாக திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர்.